இன்றைக்கி வந்து வஞ்சிர மீன் பிரியாணி செய்முறை காட்டுறேன். வஞ்சிர மீனை வந்து நம்ம எப்பயும் போலயே நார்மலாகவே மீனை பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் வந்து 100 நெய் விட்டுக்கோங்க. அடுத்து வந்து 50 எண்ணெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை எல்லாம் போட்டுக்கோங்க. போட்டு இது வந்து நல்லா வெடித்து வரட்டும். அரை கிலோ வெங்காயம், பெரிய வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நல்லா போட்டு எண்ணெயில் வந்து நல்லா நல்லா கலர் வர்ற வரைக்கும் நல்லா அப்படி வந்து எண்ணெயிலேயே போட்டு வேக வச்சுக்குவோம். வெங்காயம் நல்லா வெந்து நல்லா கலர் ஆயிடுச்சு பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து ஒரு 4 தக்காளி இறக்கி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டு எல்லாம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி தக்காளி நல்லா மசிஞ்சு கொடுக்கணும். தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் அப்படியே நான் வந்து சிம்மிலேயே வச்சு இப்படி வதக்கி விட்டுக்குவோம். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு பாருங்கள். இந்த டயத்தில் வந்து பச்சை மிளகா போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, உங்களுக்கு பிடிச்சா போடுங்க, இல்லாட்டினா வேணாம். கருவேப்பிலை போட்டால் கொஞ்சம் மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டு இருக்கும். அதனால தான் நாங்கள் கருவேப்பிலை போடுறது. மிளகாத்தூள் வந்து 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. பிரியாணி மசாலா வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. கரம் மசாலா அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது எல்லாம் போட்டு நம்ம இப்படி கிண்டி விட்டோமாக்க பச்சை வாடை போகும். மசாலா எல்லாம் பச்சை வாடை போனதுக்கப்புறம் தயிர், லெமன் இதுகெல்லாம் வந்து பச்சை வாடை போனதுக்கப்புறம் தான் விடணும். மசாலா ஃபுல்லாக பச்சை வாடை போனதுக்கப்புறம் வந்து தயிர் விட்டுக்கோங்க. அரை லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன். மல்லி புதினா போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு மல்லி புதினா போட்டுக்கோங்க. போட்டு நல்லா அப்படி கிண்டி எல்லாம் கலந்து விட்டுக்குவோம். மீனை வந்து நம்ம எப்பயும் போலயே மசாலா போட்டு பொரித்து நல்லா பொரித்து எடுத்துக்கணும். சாப்பிட்ற பக்குவத்திலே பொரித்து எடுத்துக்கோங்க. இல்லாட்டினா நம்ம சாப்பாட்டில் போடுறப்ப மீனெல்லாம் உடஞ்சி போயிடும். எல்லாம் மசாலா ஃபுல்லாக ரெடி ஆனதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க மீனை போட்டுக்கோங்க. போட்டு ரொம்ப கிண்டி விடாமல் லைட்டாக இப்படி எடுத்து கிண்டி விட்டால் போதும். ஏன்னு கேட்டால் மீன் ஃபுல்லாக உடஞ்சி போயிடும். இப்படி மெதுவாக இப்படி வச்சு சிம்மிலேயே ஒரு 2 நிமிஷம் மட்டும் வைங்க, ரொம்ப வைக்க வேணாம். ஒரு 2 நிமிஷம் வச்சு அப்புறம் வந்து நம்ம வந்து சாதம் ரெடி பண்ணலாம். நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து பாசுமதி ரைஸில் வந்து வேக வச்சு இதுக்கு மல்லி, புதினா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து சோறு ஒட்டாமல் இப்படி இருக்கும். ஃபஸ்ட்டே நான் வடித்து வச்சுருக்கேன் சல்லடையில். 2 நிமிஷம் ஆயிடுச்சு, எல்லாம் மீன் வெந்துருச்சு பாருங்கள். பிரியாணி மசாலா ரெடி பண்ண பார்த்தீங்களா, அதே சட்டிலேயே வந்து கொஞ்சமாக வந்து ஒயிட் ரைஸ் போட்டுக்குவோம். கொஞ்சமாக போட்டதுக்கப்புறம் கிரேவி ஊற்றிக்கங்க. ஃபஸ்ட்டு கிரேவி வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் தான் மீன் வைக்கணும். மசாலா வச்சதுக்கப்புறம் மேலாக வந்து மீனை வச்சுக்கோங்க. மீன் வச்சதுக்கப்புறம் அடுத்து இது வந்து 2 லேயர் போடுறது. அடுத்து இதே மட்டும் ஒயிட் ரைஸ் போட்டுக்கோங்க. ஒயிட் ரைஸ் போட்டு அதே மட்டுமே நம்ம கிரேவி விட்டுக்கணும். இப்படி சாப்பாடு ஃபுல்லாக கிரேவி வச்சுட்டு அது மேலே வந்து மேலாக மீனை வச்சுக்கோங்க. மீனை வச்சதுக்கப்புறம் மேலாக வந்து ஒயிட் ரைஸ் போட்டுக்கோங்க. எல்லாம் ரெடியானதுக்கப்புறம் கேசரி பவுட்ரு கொஞ்சம் விட்டுக்கோங்க. விட்டு இப்படி நல்லா சாதத்தில் படுறது மட்டும் இப்படி போட்டுக்கோங்க. ஒரு தவாவில் வந்து கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. திராட்சை முந்திரி கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு திராட்சை முந்திரி போட்டுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் பொன்னிறமாக ஆகட்டும். நல்லா கலர் ஆயிடுச்சு பாருங்கள். இதையும் வந்து மேலாக அப்படியே ஊற்றிக்குவோம். இதே பக்குவத்தில் நீங்களும் செஞ்சாக்க இது வந்து அரேபியன் பிரியாணி. இதே பக்குவத்தில் நீங்கள் செஞ்சீங்கனாக்கா நீங்களும் செஞ்சு நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடலாம். பார்த்துக்கோங்க. நீங்கள் அடுத்து வந்து பிரியாணி செய்கிறப்ப இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லாஸ்ட்டில் வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து சிம்மில் வச்சு அடியில் வந்து தவா வச்சுக்கோங்க. இந்த மூடி இப்போ நல்லா மூடிட்டு தண்ணி வச்சுக்கோங்க. மேலாக மேலே தண்ணி வச்சிங்கனாக்கா வெயிட்டு கொடுக்கும், ஆவி போகாமல் வெரசன் வெந்து கொடுக்கும். அவ்வளவுதாங்க, நல்ல டேஸ்ட்டான அரேபியன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் தெரிவிங்க.